இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன் என்று சொன்னால், நான் இப்ப வரும்போதே காலையில எல்லாரும் என்கிட்ட காமிச்சது சொன்னது எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆனா நான் அறுபது பஸ் பிடிச்சிட்டேனே, நான் நாற்பது வேண்டி பிடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வாயால சொல்லலைங்க. அந்த பஸ்ஸோட நம்பரோட வேனோட ரிசிப்டை காட்டின ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி இருக்கும்போது உண்மையாகவே இந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி மாநாடாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம தலைவர் அவர்கள் சில அறிவுரைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார், அதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைத்து அந்த மாநாடை மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாநாடுக்கு எங்கெங்கேயோ இடம்லாம் பார்த்தோங்க. கடைசியா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில முடிஞ்சிருக்குது. அதற்கு இந்த நேரத்துல முக்கிய தளபதி அவர்கள் அந்த இடத்தை ஓகே பண்ணாரு, செலக்ட் பண்ணாரு. அந்த இடத்துக்கு முழு முயற்சியாக இருந்த நம்மளுடைய விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு பரணி பாலாஜி அவர்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவருடன் இருக்கும் மோகன் அவர்களுக்கும், சுரேஷ் அவர்களுக்கும், வடிவேல் அவர்களுக்கும், அரவிந்த் அவர்களுக்கும் மற்றும் ரமேஷ் மற்றும் அவருடன் இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் தளபதி சார்பாகவும் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு சொன்னா போதும், நைட் ஆனாலும் சரி பகலா இருந்தாலும் சரி இருந்து வேலை செஞ்ச பரணி பாலாஜி அவர்களுக்கும் அவருடன் அவர்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நேரத்துல நான் மிக மிக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த இடம்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் அந்த இடம் அவங்க எல்லாம் தளபதின்னு சொன்ன உடனே விவசாயிங்க எல்லாருமே நீங்க அந்த இடத்தை எடுத்து மாநாடு போடுங்கன்னு சொன்ன அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, அவங்கள கண்டிப்பாக தலைவர் அவர்கள் கௌரவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவிற்கு அவர்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைத்தார்கள். அங்க இருக்கிற மக்களும் சரி, அங்க ஊர் பெரியவர்களும் சரி, அவர்களுக்கு நான் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்பயுமே இதெல்லாம் மாநாடு முடிஞ்ச பிறகு சொல்லணும். ஆனா அதுல எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாம் இருந்ததுன்றது எங்களுக்கு தான் தெரியும். அது தளபதின்ற ஒரு முகத்தை காமிச்ச உடனே அந்த கஷ்டம் எல்லாம் போய் எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு இடம்தான் அந்த வி சாலை. அதற்கு இந்த நேரத்துல அங்க இருக்கிற மக்களுக்கும் அங்க இருக்கிற பெரியவர்களுக்கும் அங்க இருக்கும் விவசாயிகள் அனைவருக்கும் இந்த நேரத்துல நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தளபதி சார்பாக அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த டிவில அவங்க இருக்கிறாங்க, சார்லாம் பேசிட்டு நம்ம எல்லாத்தையும் கலந்து பேசிக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரு இரண்டு நிமிடம் எல்லாரும் கொஞ்சம் தயவு செய்து இருங்க, இதை நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி பேசிக்கலாம். ஓகேங்களா? ரைட், நன்றி, வணக்கம்.